இது ஒன்னும் கொலை குற்றமல்ல என்று YouTuber Irfan குறித்த கேள்விக்கு அமைச்சர் சொன்ன பதில்தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. பிரபல Youtube பிரபலமான இர்ஃபான் மீது சில வாரங்களுக்கு முன்பு பரபரப்பு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அவருக்கு நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. தன்னுடைய யூடியூப் சேனலில் மூலம் ஹோட்டல் உணவுகளை ரிவ்யூ செய்து வீடியோக்களை வெளியிட்டு அதன் மூலம் மிகப்பெரிய அளவில் பிரபலம் அடைந்தவர் தான் இர்ஃபான். அவர் தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் வரை நேரடியாக சென்று பேட்டி காணும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய பிரபலமாகவும் வளர்ந்திருக்கிறார். அது அவருடைய திறமையே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இப்போது அமெரிக்காவில் செட்டிலாகியுள்ள பிரபல நடிகர் நெப்போலியனின் மிக நெருங்கிய உறவினராகவே அவர் மாறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இர்ஃபானுக்கு குழந்தை பிறந்தபோது பிரசவம் நடந்த அறுவை சிகிச்சை அறைக்குள் அந்த குழந்தையின் தந்தை என்கின்ற வகையில் இர்ஃபானும் உள்ளே இருந்திருக்கிறார். அப்போது தனது குழந்தையின் தொப்புள் கொடியை வெட்டும் வீடியோவை தனது யூடியூப் சேனலிலும் அவர் வெளியிட்டிருந்தார். அதற்கு முன்னதாக தனது மனைவியோடு செக்கப் மற்றும் பிற விஷயங்களுக்காக மருத்துவமனைக்கு சென்ற வீடியோக்களையும் அவர் வெளியிட்டிருந்து குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ஒரு அறுவை சிகிச்சை அறைக்குள் தொப்புள் கொடியை வெட்டும் வீடியோவை வெளியிட்டது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சமூக ஆர்வலர்கள் பலரும் தொடர்ச்சியாக இர்ஃபானுக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பி வந்தனர். இந்த சூழலில் தான் இர்ஃபான் மனைவி அனுமதிக்கப்பட்டிருந்த அந்த மருத்துவமனைக்கு பல கெடுபிடிகளும் கொடுக்கப்பட்டது. பிரசவத்தின் போது உடனிருந்த மருத்துவருக்கு நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. தொடர்ச்சியாக இந்த விவகாரத்தில் இர்ஃபானுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. இந்த சூழலில் நேற்று நடந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியனிடம் இர்ஃபான் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு நேரடியாகவே பதிலளித்த அவர், இர்ஃபான் அவர் செய்த விஷயத்திற்காக ஏற்கனவே நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம். சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்றும் கொலை குற்றமல்ல, இது பெரிய விஷயமும் அல்ல, நிச்சயம் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு பதில் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.